ஆல்விடி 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 திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, யார் மிக்க கோவக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா,
அட ஆல்விடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, யார் மிக்க கோவக்கார
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, அன்னைக்கு கோபகார பெரிய முத்தம்மா.
அடி ஊட்டி வாழத்த நடி சின்ன முத்தம்மா, ஊரு மேல ஊத்த நடி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தலடி சின்ன முத்தம்மா, ஊட்டி வளர்த்தலடி சின்ன முத்தம்மா, ஊரு மேல உடலடி பெரிய முத்தம்மா.
அடி ஏ முத்தம்மா ஏன் கதையை கேளம்மா.
பெரிய முத்தம்மா என் கதையை கேளம்மா,
அடி அடிய முத்தம்மா ஏன் கதையை கேளம்மா.
பெரிய முத்தம்மா என் கதையை கேளம்மா.
பாலாத்துறை இறக்க தாள வைத்த சிரிக்க. அடே பண்ண துப்பு உன் மேல இருக்குது கப்பு.
மேல அடிக்குது கப்பு,
அடே பண்ண அடே பண்ண அடே பண்ண அடே பண்ண அடே பண்ண துப்பு உன் மேல இருக்குது கப்பு.
அடே பண்ணு சுப்பு உன் மேல அடிக்குது கப்பு.
பையன் மன்னாரு உங்க பையன் சொன்னாரு.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் இருக்க கோபக்கார பெரிய முத்தம்மா.
அமைதி, பேசாதீங்க பேசாதீங்க. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நாடக கலா ரசிக மக்களே, இக்கிராமத்து பெரியோர்களே, தாய்மார்களே, காலையில் கல்வி சென்று மாலையில் வீடு திரும்பும் எனது அருமை சகோதர சகோதரிகளே, நாளை இந்தியாவின் எதிர்காலத்தை தலைமுறையை மாற்றும் வளர்ந்து வரும் இளைஞர்களே, இளைஞிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் மதுராந்தகம் ஸ்ரீ ஈசா நாடக மன்றத்தில் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகத்திலே எல்லாருக்கும் வேண்டுமான அதிர்ஷ்டம் என் பாட்டை கேட்க கூடியிருக்கும் நண்பர்களும் வண்ணர்க்கும் உங்களை போல் பாட ஆசை இருந்தது எனக்கும். நாளை முயற்சி செய், என்னை போல் பாட அழைப்பு வரும் உனக்கும்.
அழைப்பு வரும் உனக்கும்.
அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்க கூடி
அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்டு கூடியிருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்க கூடி நிற்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்டு கூடியிருக்கும் நண்பர்களும் அழகு.
சென்னையில 14 மாடியோ அழகு, இந்த மாடி ஓரம் போகுது எல்லாம் அழகு.
சென்னையில 16 மணியும் அழகு, அந்த மாடியோரும் போக பிகர் எல்லாம் அழகு.
சென்னையில 14 மாடியோ அழகு,
அந்த மாடியோரும் போக பிகர் எல்லாம் அழகு.
சிறப்புடனே அமைந்த மாமல்லபுரம் அழகு,
சிறப்புடனே அமர்ந்த மாமல்லபுரம் அழகு.
சிறப்புடனே அமைந்த மாமல்லபுரம் அழகு. அங்கே பெண்களை பார்க்கும் வாலிபர்கள்
வாலிபரில் கண்களோ அழகு. அழகு அழகு தமிழ்நாடு அழகு. என் பாட்டை கேட்டு கூடியிருக்கும்
காதலர்கள் கட்டி காக்கும் மெரினா அழகு, அந்த காதலனுக்கு காத்து நிற்கும் ஜெரினா அழகு.
காதலரை கட்டிக்காக்க மெரினா அழகு. அந்த காதலருக்கு காட்சி தந்த கரினா அழகு.
காதலர்கள் கட்டி காக்கும் மெரினா அழகு, அந்த காதலனுக்கு காத்து நிற்கும் மெரினா அழகு. என் பாட்டுடனே ஓடி வரும்
இசையும் அழகு. என் பாட்டுடன்
என் பாட்டுடனே ஓடி வரும் இசையும் அழகு, பாட வைத்த அருமையான சாய்சும் அழகு.
என்னை
அமைதி பேசாதீங்க பேசாதீங்க. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் மதுராந்தகம் அருகாமையில் உள்ள பாபுராம்பேட்டை கிராமத்தை சேர்ந்த எங்கள் ஸ்ரீ ஈசா நாடக உரிமையாளர் பழனி ஐயா அவர்கள்.
Hello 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 hello
எங்கள் கம்பெனியின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் Vandavasi அருகாமையில் உள்ள எழிப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த சங்கர் ஐயா அவர்கள்.
hello.
எங்கள் கம்பெனி நிர்வாகி செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் செய்யூர் அருகாமையில் உள்ள தண்டலம் கிராமத்தை சேர்ந்த பிரபுகுமார் தம்பி அவர்கள். எங்கள் கம்பெனியின் மற்றொரு நிர்வாகி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் மதுராந்தகம் அருகாமையில் உள்ள புலிக்கோடு கிராமத்தை சேர்ந்த சக்திவேல் அண்ணா அவர்கள். இவர்கள் குழுவாக சேர்ந்து இன்று இரவு இந்த மாபெரும் சபையில் நடத்தும் நாடக பெயர் என்றால் அந்த இறைவனிடம் கையேந்துங்கள்,
அந்த இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
அந்த இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்.
கீழே போ சொல்லுவதில்லை.
பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடு.
அந்த இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொற்குச்சத்தை மூடுவதில்லை.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், அவன் ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன்.
இல்லை என்று சொல்ல மனோ இல்லாதவன், ஈடு இல்ல திருநடிகையில் கருணை உள்ளவன்,
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். கிண்டல் கொண்டு எழுதுரலை கேட்கின்றவன்.
கேட்கின்றவள் இன்னல் பற்றி என் குரலை கேட்கின்றவன் இன்பங்களோ துன்பங்களும் அள்ளி தருவான்.
இன்னல் பற்றி என் குரலை கேட்கின்றவன்
அந்த இறைவனிடம் கையேந்துங்கள், இல்லை என்று சொல்லுவதில்லை.
அல்லல்படும் மாந்தர்களே அலராதீர்கள், ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள்.
அல்லல் படும் மாதர்களே அயராதீர்கள், ஆண்டவன் பேரருளை நம்பி நில்லுங்கள்.
அல்லல் படும் மாந்தர்களே அலராதீர்கள், இந்த ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவனிடத்தில் குறையனத்தை கூறி காட்டுங்கள்.
அவனிடத்தில் குறைகள் எல்லாம் கூறி காட்டுங்கள்.
அவனிடத்தில் குறைகளெல்லாம் கூறி காட்டுங்கள்.
அந்த இன்பங்களும் துன்பங்களும் அள்ளி அந்த இறைவனிடம் கையேந்துங்கள். அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொற்குச்சத்தை மூடுவதில்லை.
ஏடுமேயும் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், ஏடாத மனிதருக்கு உணவளிப்பவன்.
ஏடு நெஞ்சு மனில் குடியிருப்பவன், ஏடாத மனிதருக்கு உணவளிப்பவன்,
ஏடுமேயும் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், ஏடாத மனிதருக்கு உணவளிப்பவன். வாழுமிதயம் மலர்வதற்கு வழிவகுத்தவன்.
வாழில்ல மனிதருக்கு அழைத்தவன்.
வாழுமிதயம் மலர்வதற்கு வழிவகுத்தவன். நம் வாழ்க்கையோடு துணை நிற்கும் மகா வல்லவன்.
அந்த இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொற்குச்சத்தை மூடுவதில்லை. அந்த இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இன்று இரவு இந்த புனிதமான மேடையில் நடத்தும் நாடகம் என்றால் எல்லாம் அமைதியா இருங்க. வாலி மோட்சம், வாலி மோட்சம், வாலி மோட்சம். இந்த நாடகத்தை எங்கள் மதுராந்தகம் ஈஷா நாடக மன்றம் நடத்த முன்வந்துள்ளோம். எதற்காக? எங்களுடன் 25 ஆண்டுகளாக இந்த கலை மேடையில் அன்போடு இருந்தவர் RK Ezhumalai ஐயா அவர்கள். அவர் இன்று இறந்து 16ஆம் நாள் இந்த நினைவு நாள். இந்த நினைவு நாள் அன்று ஒரு நாடகம் அழகாக வைத்து அனைவரும் கண் விழித்து நாளை காலையில் அவருக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்களை செய்வதற்காக எங்களுக்கு ஒரு நாடகம் கொடுத்துறீங்க. எங்களோடும் உறவாடியவர். அப்படி மனிதனுக்கு பிறப்பு ஒரு நாள், பிறந்த உடனேயே எழுதிடுவார் அந்த இறைவன். இறப்பு ஒரு நாள், பிறக்கும் பொழுதே அந்த மனிதனுக்கு இறப்பாகப்பட்டது, எழுதி வைக்கப்பட்டது. நாம் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு நாள் மற்றும் மூன்றே நாள், பிறப்பு இறப்புக்கும் இடையில் வாழ்வது. அதுபோல இந்த வாலி மோட்சம் ஒரு ராமாயணத்தில் வீரம் படைத்தவன் வாலி. அந்த வாலி எப்படியெல்லாம் வாழ்ந்தான், எதிர் மீது எல்லாம் ஆசை வைத்தான், யாரை கோரி வரம் பெற்றான், எப்படியெல்லாம் இறந்தான், எதற்கு பிறந்தான், எதற்கு வளர்ந்தான், எதற்கு ஆசைப்பட்டான், எப்படி மோட்சம் பதிவு போனான் என்பதற்காக அதுபோல எங்கள் RK Ezhumalai ஐயா ஒரு மோட்சம் பெறுவதற்காக எங்கள் மதுராந்தகம் ஈசாவனுக்கு நன்றி, வணக்கம். இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து.
இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து.
இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து. இது உடலுக்குள்ளே இருக்கும் வரை உலகத்துக்கே போத்து, நீ மறந்துக்கப்பா பார்த்து.
இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து.
வயக்கட்டி வவுத்து கட்டி வைக்காதப்பா சேர்த்து, கால உன்னை கயிறு போட்ட போயிடுவ செத்து.
வாழை கட்டி வமித்தை கட்டி வைக்காதப்பா சேர்த்தி, காலம் உள்ள கயிறு போட்டா செத்திடுவு போய்த்தி.
வயக்கட்டி வவுத்து கட்டி வைக்காதப்பா சேர்த்து, கால உன்னை கயிறு போட்ட போயிடுவ செத்து. செத்து போனை நம்மை வைக்க பச்சை ஓலைக்கு,
வைக்க பச்சை ஓலை கீத்தி
செத்து போனை நம்மை வைக்க பச்சை ஓலை கீத்து. அங்கே ஆளுக்கு ஒரு மாலை போட்டு ஆடிடுவார்.
ஆடிடுவார். இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து.
படை என்னும் பல்லக்கிலே நாலு பேர் தூக்கி போகும் வழியெல்லாம் ஆளுக்கு ஆளு மாத்து.
படை என்ன பல்லக்கில் நாலு பேரு தூக்கி போகும்போது ஆளு கால் ஓலை கொஞ்சம் மாத்தி.
படை என்னும் பல்லக்கிலே நாலு பேர் தூக்கும் போகும் வழியெல்லாம்
ஆளு காலு மாத்தி.
கல்லறை முனையிலே
ஹரிச்சந்திரன் பாட்டி கல்லறையில் முடகினிலே ஹரிச்சந்திரன்
கலரை முனையினிலே அரித்து பாட்டு, அந்த பாட்டை பாடிய நண்பனுக்கு காசுதனை போட்டு, காசுதனை போட்டு.
காசுதனை போட்டு போட்டு அந்த மனிதல் முதிரோ கண்ணுக்கு தெரியாத காசு.
பழத்தில வைத்து தலையை மூன்று முறை காட்டு, உற்றார் உறவினரும் வாய்க்கரிசி போட்டு.
வள்ளத்திலே தலையே மூன்று முறை காட்டி உற்றார உறவினர்கள் வாக்கரித்து போட்டி.
வளத்தில வைத்து தலையை மூன்று முறை காட்டு, உற்றாரும் உறவினரும் வாய்க்கரிசி போட்டு. பக்கத்தில வைத்து தலையை கிழக்கு பக்கம் காட்டு,
வள்ளத்தில் வைக்க கிழக்கு தலையை மாத்தி
வளத்தில வைத்து தலையை கிழக்கு பக்கம் காத்து, அங்கு ஆளுக்கு பிடி மண்ணை போட்டு மூடிடுவார் சேர்த்து, மூடிடுவார் சேர்த்து.
ஆடிடுவார். இந்த மனிதல் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காசு.
ஆயர்கலை 64 ஆகும். இந்த 64 கலையில் மிக சிறந்து விளங்கக்கூடிய கலை நாடக கலை. ஏனென்றால் ஒருவர் ஆட ரசிப்பார்கள், ஒருவர் பாட ரசிப்பார்கள், சிலர் அபிநயத்தை ரசிப்பார்கள். நீங்கள் அனைவரும் அமைதி காத்து எங்கள் நாடு இருவரும் நன்றி, வணக்கம். அம்மா சிவகாமி மைந்தா அறுமுகமான கந்தா,
அமர்சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா.
அம்மா சிவகாமி மைந்தா அறுமுகமான கந்தா,
அமர்சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா.
அம்மா சிவகாமி மைந்தா அறுமுகமான கந்தா.
சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா.